om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது யாரையும் எதுவும் பகிர்ந்து கொள்ளாமல், யாரிடமும் போய் உன் கஷ்டங்கள் எதையும் சொல்லாமல், இந்த murugan நானே உனக்கு அனைத்தையும் சரி செய்வேன்ற நம்பிக்கையோட தனிமையில உட்காந்து நான் சொல்றத ஒரே ஒரு முறை கேளு. நீ சற்றும் எதிர்பாராத உனக்கே இன்ப அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா உன்னை வந்து சேரும். உனக்கு அனுபவித்த இத்தனை நாட்கள் கொடுத்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வந்து உன் நம்பிக்கைக்கும் விடாமுயற்சிக்கும் ஏற்றாற் போல என் அருளை மிக பெரிய அளவில் கொடுக்க வந்திருக்கேன். நீ கீழே விழுந்த இடத்திலேயே உன்னை எழுப்பி நிப்பாட்டி நீ எதிர்பார்த்ததை விட பெரிய வெற்றிகரமான ஆசீர்வாதங்களை கொடுக்க வந்திருக்கேன். அடிக்கடி நீ தோல்வியால் சோர்ந்து போயிடுற. முதல்ல தோல்வி வர்றதே அடுத்து உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக தான். அந்த வெற்றியை நிரந்தரமாக உன் கைகளில் தக்க வச்சுக்கணும், நீ தவற விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உனக்கு தோல்வியை கொடுக்குறேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் நீ முயற்சி விட்டுறக்கூடாது. என் அருளால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை நீ புதுசாக வாழும்படி நான் செய்வேன். இனி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் உன் முயற்சிக்கு பலன் கிடைக்கும்படியும் இந்த murugan செய்ய போகிறேன். உன் கஷ்டமான நேரமெல்லாம் முடிவுக்கு வந்து என் அருளால் உனக்கு இஷ்டப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என் அருள் உனக்கு கிடைக்க கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் என் அருளால் தான் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. நீ கீழே விழுந்துட்டன்றதுக்காக தோல்வியாளன் கிடையாது. ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது முதல்ல கீழே விழுந்துட்டு அப்புறமா தானே எந்திரிச்சு நடக்குது. அதே போல நீயும் கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு வெற்றி பெறுவாய். இன்னும் இன்னும் உன்னை மிகப்பெரிய உச்சத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக தான் நான் சில சோதனைகளை கொடுக்குறேன். எல்லா சோதனைகளும் உன்னுடைய திறமையை சோதிப்பதற்காக மட்டுமே நான் கொடுக்குறேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த murugan எப்போதும் யாருக்காவது வெற்றியை கொடுக்கணும்னா அவங்களுக்கு நிறைய சோதனைகளை வைப்பேன். ஏன்னா நான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை, ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஒருத்தர் கையில் கொடுக்குறேன்னா அதை அவர்கள் தாங்கிக்குவாங்களா, அதை அவங்க தக்க வச்சுக்குவாங்களான்னு அவங்களுக்கு சோதனைகள் வைக்கணும் அல்லவா? அந்த மிகப்பெரிய வெற்றிக்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருப்பாங்களா அப்படின்றத நான் சோதிக்கிறதுக்காக தான் இந்த சோதனைகள் எல்லாமே. மொத்தத்தில் இப்போது உனக்கு சோதனைகளை கொடுத்த இந்த murugan நானே கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். உனக்கு புரியாம உன் வாழ்க்கையில இத்தனை நாள் நீ அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் சரியாகி இப்போது மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். விடாமுயற்சியோட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு என் அருளால கண்டிப்பா வெற்றியின் உச்சத்தை தொடுவாய்.
தனியா போராடுறனே முருகா, நீ எனக்கு துணையா இருக்க மாட்டியான்னு கேட்டாயல்லவா? இதோ உன் பக்கம் உனக்கு துணையாக ஆறுதலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். எல்லா கஷ்டங்களையும் நீ அனுபவிக்கும் எல்லா துயரங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாதே, கவலைப்படாதே, வருத்தப்படாதே. தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் கொடுக்க வந்துட்டேன். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இருட்டை விலக்கி உனக்கு ஒளியை கொடுத்து பிரகாசமாக நான் மின்னச் செய்வேன். இரவு பொழுது எந்த அளவுக்கு இருட்டா இருந்தாலும் காலையில பகல் பொழுது விடியலாக வெளிச்சமாக வந்துதானே ஆகுது. அதே போலதான் நீ இப்போ எவ்வளோ பெரிய வாழ்க்கை தோல்வியை கண்டிருந்தாலும் நாளைக்கு உன் வாழ்க்கை நிச்சயம் ஜொலிப்பா பிரகாசமா மாறத்தான் போகுது. நீ என் மேல நம்பிக்கையோட பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் சேர்த்து நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். நீ சந்திக்கிற கஷ்டம் எதுவும் உன்னை தோத்து போக விடாது என் செல்வமே. இப்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும் விஷயங்களையும் கவலை தரக்கூடிய விஷயங்களையும் சரி செஞ்சு இன்னும் இன்னும் உன்னை வலிமையான ஆளாக மாற்ற போறேன். என் பேரை சொல்லி வாழும் உனக்கு தோல்விகள் எல்லாமே வெற்றிக்கான படிகளாக மாறும். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. இப்போது நீ அனுபவிக்கிற கஷ்டமும் நீ சந்திக்கிற போராட்டமும் உன்னை பலவீனப்படுத்த நான் விட்டுட மாட்டேன். என்னையே நினைக்கிற உனக்கு உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை விலக்கி தோல்விகளை தாண்டி உனக்கான வெற்றியை தொடர்த்தி கொடுப்பேன். நம்பிக்கையும் முயற்சியும் அருளும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன்னை இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளையும் வேதனைகளையும் சாமர்த்தியத்தோடு புத்திசாலித்தனமாக தகர்த்து கொண்டு தூக்கி எறிஞ்சுக்கிட்டு வர்ற உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். தோல்வி கூட உனக்கான வெற்றியைத்தான் தரப்போகுது. நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம். இப்போது பாதி வழியில திக்கு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையா நான் இருந்து உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன். இன்னும் இன்னும் என் அருளால் நீ புதிதாக பூத்த மலர் போல மலரப் போற. வாழ்க்கையில பாதியிலேயே நின்று போன பயணம் மாறி உன் வாழ்க்கையில வெற்றி தடைப்பட்டு நீ தோத்து துவண்டு போயிருந்தாலும் மறுபடியும் உன்னை ஜெயிக்க வச்சு எந்திரிச்சு நிற்க வச்சு ஆளாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு துணையா இருக்கேன்றதை எப்போதும் மறந்துடாதே. உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் இறை பக்தியையும் பார்த்துட்டு தான் இந்த murugan உனக்கு உதவி செய்ய ஓடி வந்திருக்கேன். எப்போது வாழ்க்கையில தோத்து போனாலும் தோல்வி வந்தாலும் அது முடிவு நினைக்க வேணாம். அது நீ வெற்றி பெறுவதற்கான ஒரு சிறு தடை என்பதை புரிந்து கொள். அந்த தோல்வியை தாண்டி வந்தாலே அதுக்கு பிறகு உனக்கான வெற்றி பொருத்தமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துடும். என் அருளால இனி அனைத்துமே உனக்கு சிறப்பாக நடக்க போகுது. நீ என்னதான் துவண்டு போனாலும் இந்த murugan உன் நம்பிக்கையை தளர விட மாட்டேன். தோல்வி வந்தா பயப்படாம தைரியமா கடந்து போக தயாராகு.
வெற்றி என் அருளால மிக பெரிய அளவில் உனக்கு உண்டாகும். நீ சுழன்று விழுந்தாலும் இந்த murugan கையில் இருக்கும் வேலை உனக்கு கொடுத்து ஆதரவாக கொடுத்து உன்னை மீண்டும் தூக்கி நிறுத்தி உயர்த்தி காட்டுவேன். இப்போது உன்னை கலங்க வைக்கக்கூடிய கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நான் சரி செஞ்சு உன் வாழ்நாள் முழுவதும் வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். இனி எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில தப்பா நடக்காது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு என்னுடைய அருளால வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்க போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை விற்ற வேணாம் என் செல்வமே. தோல்வி வந்தாலும் தலை நிமிர்ந்து அதை எதிர்கொள்ள தயாராகு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா என் அருளால உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நீ எதிர்பாராத இடத்திலிருந்து வந்து சேரும். நீ நடந்து போகும் பாதை கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பா நான் வெற்றியின் உச்சத்துல உன்னை தூக்கி நிறுத்துவேன். உனக்கு இருக்கிற தடைகளே உனக்கான வாய்ப்பாக மாறும் என் செல்வமே. இப்போது அதிக அளவு துன்பத்தை அனுபவிச்சு துயரத்தோடு இருக்கும் உனக்கு வெற்றிக்கான பாதையை நான் காட்டப் போறேன். இனிமே நீ சோர்ந்து போக வேண்டாம். என் அருள் உனக்கு சரியான நேரத்தில் தான் துணை நிற்க போகுது. நீ நம்பிக்கையை மட்டும் விடாம இருந்தீனா இந்த முருகனே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்தையும் நல்ல பாதையாக வெற்றி பாதையாக நான் மாற்ற போறேன். உன் முயற்சிக்கு பிறகு, இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கு பிறகு இப்போது கண்டிப்பாக வெற்றி கிடைச்சே தீரும். உன் முயற்சி சின்னதா இருந்தாலும் அதை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றி காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்னைக்கு உன்னை யாரும் மதிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த murugan உனக்கு கொடுக்க போகும் வெற்றி எல்லாரும் உன்னை பற்றி பெருமையாக பேசும்படி செய்யும். ஆம் என் செல்வமே, கூடிய சீக்கிரம் அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அழகா சிறப்பா செல்வ வளத்தோடு நீ வாழும்படி இந்த முருகனை அருள் செய்ய போறேன். நீ அனுபவிச்ச எல்லா துன்பங்களும் சரியாகி நீ வெற்றியின் அடையாளமாக மாறப்போற. வீழ்ச்சியோ தாமதமோ உன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி நீ சிறப்பா ஜெயிப்ப. நீ வருத்தப்பட்டா மட்டும் போதாது, அதை வெற்றியாகவும் மாத்திர சக்தி இந்த முருகனிடம் இருக்கு. எவ்வளவுதான் உன்னை மற்றவங்க கீழே தள்ளினாலும் நான் கண்டிப்பா உன்னை தூக்கி நிறுத்துவேன். இந்த முருகனின் துணையோட நீ வெற்றியை பெற தயாராகு. இப்போது உன் வாழ்க்கை நிலைமை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் உன்னை நல்லபடியாக வெற்றிகரமாக நான் வாழ வைக்கிறேன். தோல்வி வந்தாலும் நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா, மனசு உடஞ்சு போகாம நொறுங்கி போகாம தைரியமா இருந்தீனா இந்த murugan நானே உனக்கான வெற்றியை கொடுப்பேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி என் அருளால உனக்கான வாழ்க்கையை அழகான வாழ்க்கையாக ஆக்கி தரப்போறேன். நீயும் உன் வாழ்க்கையும் சிறப்பாக ஒளிரும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
இனிமே உன்னால் முடியாதுன்னு யாரும் வாய் திறந்து உன்னை சொல்லவே மாட்டாங்க. யாரெல்லாம் உன்னால் முடியாது உனக்கு நடக்காதுன்னு சொன்னாங்களோ அவங்களே இப்போ உன் வெற்றியை பார்த்து வாயடைச்சு நிற்க போகிறாங்க. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது நீ அனுபவிக்கும் ஏமாற்றங்களும் தோல்விகளும் இது எல்லாமே வெற்றியாக மாறதான் போகுது. ஒவ்வொரு முறை தோல்வி வரும்போதும் ஏமாற்றம் வரும்போதும் நீ எந்த அளவுக்கு அதை தைரியமாக எதிர்த்து போராடுற சமாளிக்கிறன்னு நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தேன். நீயும் அமைதியாக எல்லா கஷ்டங்களையும் கடந்து இப்போது வெற்றி பெறுவதற்கான தகுதியையும் பக்குவத்தையும் பெற்றுவிட்டாய். அதனால நீ கனவுல கூட நினைக்காத உனக்கான வெற்றியை மிக பெருசாக என் அருளால கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கையில எல்லாமே மாறுவதற்கான ஒரு தருணம் வரும். நீ உன் நம்பிக்கையை நிரந்தரமா நிலையா வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையும் மாறத்தான் போகுது. நீ அனுபவிச்ச சோதனைகள் எதுவுமே உன்னை தோற்கடிக்க விட்டுட மாட்டேன். எல்லா தோல்வியையும் தாண்டி நீ எழுந்து வந்து உன் வாழ்க்கையை ஜெயிக்கும்படி இந்த murugan உனக்கு துணை நிற்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். உன் கனவுகளை தாண்டி நனவாக்கி உனக்கான வெற்றிகளை நான் கொடுக்க போறேன். நீ நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும். நீ ஜெயிக்கிறத இந்த உலகம் வேடிக்கை பார்க்க போகுது. என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு என் ஆசீர்வாதங்களோட நீ நல்ல வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. துன்பம் யார் மூலமாக எப்படி வந்தாலும் என் அருள் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா அனைத்தையும் சரி செஞ்சு நீ வெற்றி பெற்றே தீருவாய். வாழ்க்கையில பின்னடைவு வரும்போதும் சோகங்கள் வரும்போதும் சோதனை வரும்போதும் அது முடிவில்லை, உனக்கான ஒரு புது தொடக்கம்னு நினச்சிக்கோ. இந்த murugan உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தான் போறேன். உனக்கான ஆறுதலையும் உனக்கான தேறுதலையும் ஆறுதலையும் கொடுக்க இந்த murugan இருக்கும்போது, அதாவது உன் மனசுக்கு ஆறுதல் சொல்லி உன்னை தேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக சும்மா சும்மா நடந்து முடிஞ்ச கவலைகளையும் கஷ்டமான விஷயங்களையும் தோல்விகளையும் நினைச்சு துவண்டு போகிறாய்? கண்டிப்பாக உன் நிலைமையை மாற்றுவேன். உனக்கு நிழலாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். நீ எப்போதும் முயற்சி செய்ய மறக்காதே. உன் வாழ்க்கையில நீ பெறப்போற வெற்றி சாதாரண வெற்றியாக இல்லாமல் சிறப்பான வெற்றியாக இருக்க போகுது. உன் வாழ்க்கை என் அருளால மிக பிரகாசமாக ஜொலிக்கும்படி உனக்கான வெற்றியை நான் தந்தே தீரப்போவேன்.